அதிமுக ஒருங்கிணைப்பில் தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக சசிகலா தெரிவித்திருந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க அவர் ஒன்றும் அடிப்படை உறுப்பினர் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க மாட்டோம் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
நீங்க சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதுக்கான முயற்சிகளோ இல்ல இந்த ஒருங்கிணைப்புக்கான முயற்சிகள் எந்த லெவல்ல இருக்கு? என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒருங்கிணைப்புக்கான நடவடிக்கைகள்?
நைன்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு.
நைன்டி பர்சன்டேஜ் ஒருங்கிணைச்சு.
நல்லா இருக்கு.
எங்கே ஒன்று இப்போ அவையில கட்சியில் இல்லையே, அவர்களே உறுப்பினரே இல்லை, அவர் எப்படி போய் ஒன்று இணைக்க முடியும்? மூன்றாண்டு காலம் வந்து கழித்து இப்போ நான் ரீஎன்ட்ரிங்கிறாங்க. இது என்ன கம்பெனியா, கார்பரேட் கம்பெனியா வேலைக்கு போயிட்டு மாதிரி இணையிறதுக்கு? இது கட்சிங்க. அவர் போகிறது வர்றது அப்படிலாம் அந்த கட்சி கிடையாது. இது கடையில் விற்கிற பொருள் அல்ல, இது ஒரு கட்சி. அதிமுகவுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம். இன்றைக்கு இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார். பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள். அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.